மொத்த பாஞ்சால தேசமும் உன் மரணத்தை காண ஆவலாக இருக்கின்றனர். ஒருவேளை நீ வெற்றி பெற்று உயிருடன் வந்தால் நீ விரும்பியது போல் ஒரு இரவுக்கு மட்டும் உன் மனைவியாக இருக்க நான் தயார். ஆனால் தோற்றுவிட்டால் கனவில் கூட எதிர்பார்க்காத மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
தீப்பிழம்பை கக்கும் கொடூர பாம்பை சமரன் எப்படி வெல்லப் போகிறான்? ஆயிரம் கிலோ எடை கொண்ட நெருப்பு உருண்டையை ஒரே ஆளாய் தூக்கி வீசுவானா? தன் தந்தை முன்னிலையிலேயே தன்னை கோழை என அவமானப்படுத்தியவர்களுக்கு பதிலடி கொடுப்பானா சமரன்? உலகம் போற்றும் பேரழகியும் தலை சிறந்த போர் வீராங்கனையுமான இளவரசி யவனிகாவுடனான சவாலில் வெல்வானா சமரன்? சமரனின் மரணத்தை காண படையெடுத்து வந்திருக்கும் மக்கள் கூட்டத்திற்கு தன் வீரத்தை பறைசாற்றுவானா சமரன்? வாங்க, கோழை மாவீரனான இந்த அட்டகாசமான கதையை இலவசமாக கேட்கலாம்
ஒருவேளை போட்டியில் வென்றுவிட்டால் இன்று ஒரு இரவுக்கு மட்டும் நீ என் மனைவியாக அந்தபுரத்திற்கு வர வேண்டும்.
சபாஷ் சமரா, ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை போல் கோழையால் அந்த போட்டியில் வெல்ல முடியாது.
நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள் யவனிகா. மகா சக்கர போட்டியில் ஒன்பது நட்சத்திரத்தையும் அடைந்து பார் போற்றும் வீரன் என்று பெயர் வாங்கி உன் முகத்தில் கரியை பூசுவேன். இது என் தாய் மேல் ஆணை.
என்று அந்த பிரம்மாண்ட மைதானத்தில் கூடியிருந்த ஒட்டுமொத்த பாஞ்சால தேசத்து மக்களின் முன்னிலையிலும் ராஜவம்சத்து இளவரசி யவனிகாவிடம் சவால் விட்டுவிட்டு கோபமாக அங்கிருந்து சென்றான் இளவரசன் சமரன். மகா சக்கர போட்டியில் எதிர்பாராத விதமாக தன் சக்தி அனைத்தையும் இழந்து கடுமையான தோல்வியை கண்ட சமரனை நாட்டு மக்கள் அனைவரின் முன்னிலையிலும் யவனிகா அவமானப்படுத்தி அவனுடன் நிச்சயித்த திருமணத்தை முறித்துக் கொள்வதாக அறிவித்தாள்.
அப்படி எதுவும் செய்து விடாதே. என் நாட்டு மக்களின் முன்னிலையில் நான் தலை குனியும் நிலை ஏற்பட்டுவிடும்.
என்று சொல்லி அனைவரின் முன்னிலையிலும் யவனிகாவிடம் பாஞ்சால நாட்டு அரசர் அருணேந்திரர் கைகூப்பி வணங்க அதனை பார்த்த சமரனும் ஆடிப்போய் நின்றான். அரசர் அருணேந்திரர் செய்ததைக் கண்ட நாட்டு மக்களும் அதிர்ச்சியாக நின்றனர். அதனை யாரும் சற்றும் எதிர்பார்க்கவில்லை
உங்கள் மகன் இப்படி எல்லோர் முன்னும் அவமானப்பட்டு கோழையாக நிற்பதற்கும் சமரனின் அம்மாவின் இறப்பில் இருக்கும் மர்மத்திற்கும் நீங்கள் தான் காரணம்.
என்று யவனிகா கூறியதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கு சென்ற சமரன் தன் சக்தி அனைத்தையும் திரட்டி நெருப்பு பந்தினை யவனிகாவின் மீது எறிய நொடிப்பொழுதில் அதனை பஸ்பம் செய்ய அதனை கண்ட நாட்டு மக்கள் ஏளனமாக சிரித்தனர்.
யவனிகா!
பாவம், என் சக்தி என்னவென்று கோழை இளவரசனுக்கு தெரியவில்லை போலும்.
அதை கேட்ட சபையோர்கள் சமரனை பார்த்து சிரிக்க அது அவனுக்கு பெருத்த அவமானத்தை தந்தது. கூட்டத்தில் இருந்த அனைவரும் கோழை இளவரசர் கோழை இளவரசர் என கூச்சலிட்டனர். ஆத்திரமடைந்த சமரன் அதே சபையினர் முன்னிலையில் அடுத்த மகாசக்கர தேர்வில் யவனிகாவை தோற்கடிப்பேன் என சபதம் எடுத்தான். இத்தனை தலைமுறைகளாக தன் முன்னோர்கள் பாதுகாத்து வைத்திருந்த பேரையும் புகழையும் ஒரே நாளில் சிதைத்து விட்டோமே என்று எண்ணி கூனி குறுகிய சமரன் அங்கு அவமானப்பட்டு நிற்க தெம்பில்லாமல் அரண்மனையை விட்டு வெளியே வந்தான்.
இது போன்ற கோழையை பெற்றதற்காக தான் பிறந்த அன்றே என்னை விட்டு சென்று விட்டாயா அம்மா?
பாஞ்சால நாட்டில் உள்ள மனிதர்கள் முதல் எந்த உயிரினமும் அமானுஷ்யங்களும் மர்மங்களும் நிறைந்த அந்த கல்லறை தோட்டத்திற்கு செல்வதில்லை. அங்கே சாத்தானின் தீய சக்திகள் குடிகொண்டுள்ளதாகவும் சென்றவர்கள் துர்மரணம் அடைவர் என்றும் நாட்டு மக்கள் காலம் காலமாக நம்பினர். அதனால் அங்கே செல்ல கடுமையான தடை விதிக்கப்பட்டிருந்தது. விரக்தியில் இருந்த அந்த தடையை மீறி சமரன் அடர்ந்த காடுகளுக்கு நடுவே இருந்த திகிலூட்டும் கல்லறை தோட்டத்தின் உள்ளே சென்றான். தன் அம்மாவின் கல்லறையில் அமர்ந்து நடந்ததை எண்ணி கதறி அழுதான் சமரன்.
என்னை ஏன் கோழையாக பெற்றாய் அம்மா?
சிறு வயதிலிருந்தே சமரன் நாட்டு மக்களாலும் எதிரி நாட்டு அரசர்களாலும் கோழை என கடுமையாக அவமானப்படுத்தப்பட்டான். கண் முன்னாடியே தன் தந்தை தலைகுனிந்து நின்றதை அவனால் சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சமரனின் அம்மா தலை சிறந்த போர் வீராங்கனை. எதிரி நாட்டு அரசர்களை அவளின் பெயரை கேட்டால் கதிகலங்கி போவார்
அம்மா, இனி என்னால் உயிருடன் வாழவே முடியாது.
என்று சொல்ல அப்போது யாரும் சற்றும் எதிர்பாராத விதமாக தன் அம்மாவின் நினைவாக சமரன் அணிந்திருந்த மோதிரம் பச்சை நிறத்தில் ஒளிர ஆரம்பித்தது. அடுத்த கணமே இருண்ட வானில் பலத்த சப்தத்துடன் இடியும் மின்னலும் வெட்டி கல்லறை முழுக்க பல விசித்திரமான நெஞ்சை உலுக்கும் சப்தங்கள் கேட்டன. அப்போது திடீரென்று அவன் அம்மாவின் கல்லறையிலிருந்து புகைமூட்டம் எழ அதை பார்த்த சமரன் மிரண்டு போனான். பல ஆவிகளின் ஆக்ரோஷமான சிரிப்பும் அலறல் சத்தங்களும் வெளிப்பட என்ன செய்வதென்று புரியாமல் பயத்தில் திணறினான். தன் அம்மாவை நினைத்தவாறு கையில் அணிந்திருந்த மோதிரத்தை எடுத்து பார்க்க அப்போது அந்த புகைமூட்டத்திலிருந்து பத்து அடி உயரத்திற்கு ஒரு உருவம் தோன்றியது. அந்த உருவத்தை பார்த்த சமரன் அரண்டு போனான். விரித்த தலைமுடியும் வெள்ளை நிற ஆடையும் வயதான தோற்றமும் மிளிர்ந்த கண்களையும் கண்டு படபடத்து போனான் சமரன். அடுத்த கணம் அந்த உருவம் சமரனை நோக்கி நடந்து வர,
என்னிடம் வராதே, யார் நீ
என்று சொல்லி தன் சக்தியால் அந்த உருவத்தை தாக்க அதனை சுலபமாக சமாளித்த அந்த உருவம் தன் கண்களை மூடி சக்தியை திரட்டி சமரனை நொடிப்பொழுதில் அந்தரத்தில் பறக்கவிட்டது.
யார் நீ? ஒழுங்காக இங்கிருந்து சென்று விடு தீய சக்தியே
என்று சமரன் சொல்ல அதிபயங்கரமாய் சிரித்த அந்த உருவம் அவனை நெருங்கி ஆக்ரோஷமாய் வர அப்போது அந்த உருவத்தின் கழுத்தில் இருந்த தாயத்தை பார்த்த சமரன் ஆச்சரியத்தோடு,
இந்த தாயத்து அபராஜிதன் பட்டம் வென்ற மாவீரனுக்கு மட்டும்தானே கிடைக்கும், இது எப்படி உன்னிடம்?
இதை எனக்கு கொடுத்ததே உன் தாய்தான் சமரா.
என் அம்மா கொடுத்ததா? என் அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர்கள் இறப்பில் இருக்கும் மர்மம் தான் என்ன?
தன் அம்மாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு சமரன் கேட்க வானை நோக்கி கையினை உயர்த்தி காட்டிய அந்த நபர்,
என் பெயர் வருணசித்தர். இத்தனை ஆண்டுகளாக உன் மோதிரத்தில் தான் சிறைப்பட்டு கிடந்தேன். உன் அம்மாவை பற்றியும் அவர்களின் இறப்பின் மர்மத்தை பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, நீ கோழையாக எப்படி சொந்த நாட்டு மக்களால் அவமானப்படுத்தப்பட்டாய், பக்கத்து நாட்டு இளவரசி கோழை என சொல்லி உன்னுடன் நிச்சயித்திருந்த திருமண உறவை முறித்துக் கொண்டது, அவளை தோற்கடிப்பதாக சவால் விட்டதும் எனக்கு தெரியும். நீ இழந்த சக்தியை மீட்கும் ரகசியமும் அதன் மூலம் உலகம் போற்றும் மாவீரன் என்ற பெயரை வாங்குவது எப்படி என்பதும் யாம் அறிந்ததே. உன்னுடைய சக்திகளை நீ திரும்ப அடைய வேண்டுமென்றால் நான் கூறும் மூன்று கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும்.
சரி, நான் சம்மதிக்கிறேன்.
முதலாவது கட்டளை, நீ எந்த பெண்ணையும் காதலிக்கவோ அல்லது நெருங்கவோ மனதால் கூட நினைக்கவோ கூடாது.
எனக்கு முழு சம்மதம்.
இரண்டாவது கட்டளை, இதுவரை யாரும் தயாரிக்க முடியாத அமிர்ததாரா பானத்தை எனக்காக நீ தயாரிக்க வேண்டும்
என்று வருணசித்தர் சொல்ல சற்று அதிர்ச்சி அடைந்தான் சமரன். காரணம், அந்த அமிர்ததாரா பானம் தயாரிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு நிறைய பொருட்செலவும் அதற்கான மூலிகைகளையும் கண்டெடுப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. மேலும் அதை தயாரிக்கும் போது சிறிய தவறு நடந்தால் கூட அது சமரனின் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். அதனால் சற்று குழப்பத்தோடு யோசித்த சமரன் இரண்டு கட்டளைகளையும் ஏற்றுக்கொண்ட சமரன் மூன்றாவது கட்டளையை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தான்.
நான் ஒப்புக்கொள்கிறேன். கூறுங்கள், உங்களின் மூன்றாவது கட்டளை என்ன?
என்று சமரன் ஆவலாக கேட்க அப்போது வருணசித்தர் சமரனின் அம்மா இறக்கும் தருவாயில் சமரனுக்காக எழுதிய ஒரு ரகசிய குறிப்பை கொடுத்து படிக்கும்படி அவர் கூற அந்த குறிப்பை படித்த சமரன் ஆடிப்போய் நின்றான்.
இதுதான் என்னுடைய மூன்றாவது கட்டளையும் உன் அம்மாவின் இறப்பில் இருக்கும் மர்மமும்.
என்று வருணசித்தர் சொல்ல அதை கேட்டு சமரனின் தலையில் ஒரு கணம் இடி விழுந்தது போலிருந்தது. வருணசித்தர் சமரனுக்கு கூறிய மூன்றாவது கட்டளை என்ன? சமரனின் அம்மா இறப்பில் இருக்கும் மர்மம் தான் என்ன?
வருண சித்தர் சமரனின் மோதிரத்தில் சிறைப்பட்டிருந்ததன் காரணம் என்ன? சமரன் எப்படி தன் சக்திகளை இழந்தான்? மீண்டும் இழந்த சக்திகளை பெறுவானா சமரன்? தன்னை கோழை என்று அவமானப்படுத்தியவர்களுக்கு மாவீரன் என்று நிரூபிப்பானா சமரன்? யவனிகாவுடனான சவாலில் சமரன் வெல்வானா? சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.